ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், அண்ணா சாலை, சென்னை 2 இதிலிருந்து வந்த ஒரு நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ப்ரெஸ்ஸில் காலியாக இருக்கிற எல்லா வேக்கண்ட்டையும் ஃபில் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Offset machine technician, junior electrician, plumber cum electrician, இது ரிலேட்டட் இருக்கிறத எல்லாத்தையும் ஃபில் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜூனியர் மெக்கானிக் இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதோட மெயினாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நம்ம இதில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன், அதாவது எலக்ட்ரீஷியன்ஸும் அதாவது ட்ரிபிள் இ முடித்தவங்களும் Mechanical முடித்தவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்காக வந்துட்டு அவங்களுக்கு யூஸ் ஆகுங்கிறதால தான் இது மெயினாக சொல்ல வரோம். ஓகே, இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு ஐடிஐ சொல்லியிருக்காங்க. அதை விட நீங்கள் அது ஹையர் குவாலிஃபிகேஷன் ஏதாவது நீங்கள் படிச்சிருந்தாலும் வந்துட்டு எலிஜிபிள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிசிக்கலாக தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ பார்க்க ஆரம்பிப்போம். ஓகேங்களா? இதுக்கு வந்து 19/9/2000, அதாவது வந்து செப்டம்பர் 19 2025 பிற்பகல் 5 மணிக்குள்ளார வந்துட்டு நம்ம அப்ளிகேஷன் போட்டிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஆஃப்லைன் மோடு தான், ஆன்லைன் மோடு இல்லை. அதோட டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு நம்ம அதுக்கான ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆஃப்செட் மெக்கானிக் அப்படின்னா ஒன்று, இதே வந்துட்டு ஜூனியர் எலக்ட்ரீஷியன்னா ஒன்று, பிளம்பர் கம் எலக்ட்ரீஷியன்னா ஒன்று, ஜூனியர் மெக்கானிக் அப்படின்னா வந்து ஒன்று அப்படிங்கிற மாதிரி தனித்தனி அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? வேறு எதுவும் இல்லை. இப்போ ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிப்போம். அசிஸ்டன்ட் ஆஃப்செட் மிஷின் Technician அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு லெவல் 8 சேலரி, அதாவது குரூப் 4 சேலரி கொடுக்குறாங்க. 19,500லேருந்து 71,900 வரை அவங்க வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. டோட்டலாக இருக்க காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க 19ன்னு. அது ஸ்பிளிட்டப் வந்து இந்த சைடில் கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி இதுக்கு வந்து எஸ்எஸ்எல்சி முடிச்சிருக்கணும். அதேமாதிரி டிப்ளமோ பிரிண்டிங் டெக்னாலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா டெக்னிக்கல் ட்ரேடு சர்டிஃபிகேட்டை வந்துட்டு லித்தோ ஆஃப்செட் மிஷினில் வந்துட்டு முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இது ரெண்டுக்கும் இதுக்கு தேவையானது. இதுக்கு மட்டும் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதே டிப்ளமோ முடிச்சிருந்தா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸும், இதே நீங்கள் வந்து ஐடிஐ முடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து ஐடிஐ அதாவது ட்ரேட் சர்டிஃபிகேட் முடிச்சிருந்தீங்கன்னா 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. மற்ற எதுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க கேட்கல. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் எலக்ட்ரீஷியன், இதுக்கும் சேலரி பார்த்தீங்கன்னா லெவல் 8 சேலரி தான் கொடுக்குறாங்க. 14 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து எஸ்எஸ்எல்சி முடிச்சிருக்கணும், 10th முடிச்சு ஐடிஐ முடிச்சிருக்கணும் எலக்ட்ரீஷியனில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு ஐடிஐ முடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து 6 தான் கொடுத்துருக்குறாங்க. அப்ரண்டிஸ்ஷிப் அதாவது ட்ரைனிங் வந்துட்டு எலக்ட்ரீஷியனில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ தான் இதில் இருக்கிறது. ஓவர் குவாலிஃபிகேஷனும் வந்துட்டு அக்செப்டட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. இதில் நிறையா க்ரைட்டீரியா கீழே தான் கொடுத்துருக்குறாங்க. அப்படி அந்த இது இல்லைனா இதுலையாவது முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. நமக்கு மெயினானது என்னென்னா ஐடிஐ முடிச்சிருந்தா ஓகே அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியனில் அந்த போஸ்டிங்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் மெக்கானிக் அப்படிங்கிறது லெவல் 8 சேலரி, அதே சேலரி தான் கொடுக்குறாங்க. 22 போஸ்ட் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கும் 10th முடிச்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடிச்சிருக்கணும். எதுலனா மெக்கானிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அப்ரண்டிஸ் ட்ரைனிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. வேறு எதுவும் இல்லை.
இதுலேயும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹையர் குவாலிஃபிகேஷன் எலிஜிபிள் தாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா நிறையா வந்துட்டு முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது யாரும் நம்ம சைட்லேருந்து அதிகமாக முடிச்சதில்லை, அதனால் அதை பற்றி பேசல. அடுத்து பிளம்பர் கம் எலக்ட்ரீஷியன் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லெவல் 8 சேலரியில் இருக்குது. லெவல் 8னா அதே சேலரி தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடிச்சிருக்கணும். ஐடிஐயில் பிளம்பர் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. வேறு எதுலேயும் இதே மாதிரியான ட்ரேடில் நீங்கள் ஹையர் குவாலிஃபிகேஷன் முடிச்சிருந்தாலும் அக்செப்டட் தான் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயினானது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்துட்டு இப்போது ரிசர்வேஷன், அதாவது பெண்கள், ஆதரவற்ற விதவை, முன்னாள் இராணுவத்தினர், தமிழ் வழியில் பயின்றோர், மாற்றுத்திறனாளி ஆகியோரில் ஏதாவது ஒருத்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா அரசாணைகள் மற்றும் அரசு விதிகளின்படி வந்துட்டு பின்பற்றப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ப்ரையாரிட்டி டோனும் வந்துட்டு ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு ப்ரையாரிட்டியில் நீங்கள் வரீங்க அப்படின்னா வந்துட்டு அதுக்கான சர்டிஃபிகேட்டை வந்துட்டு இதோடையே வந்துட்டு நீங்கள் இணைச்சு அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் இருந்தாலும் இதோடய இணைச்சு அனுப்பணும். இதே பெண் விண்ணப்பதாரர் இல்லைன்னா அந்த இடத்துல ஆண் விண்ணப்பதாரரை எடுத்துப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. தகுதி வாய்ந்த மற்றும் பொருத்தமான விண்ணப்பதாரர் இல்லாத பட்சத்தில் பிற மொழியில் பயின்றவர்களும் வந்துட்டு எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்டிஎம்ல இருக்கிறவங்க கோட்டாவில் ஃபில் ஆகலை அப்படின்னா அப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அருந்தியதற்கும் அவங்களோட ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பப்ளிக்காக இருந்தால் எவ்வளோ ஏஜ் ரிலாக்ஸேஷன், எக்ஸ் சர்வீஸ்மேன்னா எவ்வளோ ஒரு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. டோட்டலாக வந்துட்டு 37ல் வரையும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதே ஜென்ரலாக இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 34 வரையும் அப்ளை பண்ணிக்கலாங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் ஏபிள்னா 42, டிஸ்ட்ரிக்ட் விடோனா வந்துட்டு 37 வரை அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவை சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்துட்டு நீங்கள் notification வந்ததுக்கு அப்புறம் ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணி அதோட ஆதரவற்ற விதவை சான்றிதழை வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அதை வச்சு தான் நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு ஒன்றும் இல்லை, மாற்றுத்திறனாளியாக இருந்தால் 10 வருஷம் வந்துட்டு எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க. அதே வந்து கல்வி தகுதி பிஎஸ்டிஎம், வயது, அந்த வயதுக்குரிய சான்றிதழ், முகவரிக்கான சான்றிதழ், இதர சான்றிதழ்கள்லாம் இதோட இணைத்து அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதோட வந்துட்டு ஃபோட்டோ காப்பியும் ஒன்று வந்துட்டு இதோட இணைச்சு அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு இதை வந்து நேரில் வந்து கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு கொரியரில் அனுப்புறதா இருந்தாலும் சரி, அட்ரஸ் கீழே கொடுத்துருக்காங்க. அதில் வந்துட்டு அந்த லெட்டரில் மேலே என்ன எழுதியிருக்குன்னா, உரைக்கு மேலே வந்துட்டு லெட்டர் கவரிங் லெட்டருக்கு மேலே வந்து வேலைவாய்ப்பு விண்ணப்பம்னு போட்டு எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியோட பேரை போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்கே அனுப்பணும் அப்படின்னா கமிஷனர், அதாவது ஆணையர், எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், 110 அண்ணா சாலை, சென்னை 2 அப்படிங்கிற வந்துட்டு அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும். அட்ரஸ்க்கு அனுப்பும்போது புகைப்படத்துக்கு மேலே வந்துட்டு உங்களோட ஃபோட்டோ வந்து நீங்கள் அதில் வந்து அட்டாச் பண்ணி தான் அனுப்பணும். மேலே வந்து பின் பண்ணுற மாதிரியோ இல்லை வந்துட்டு க்ளூ போட்டோ வந்து ஒட்டியாவது அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு உங்களோட சுய சான்றொப்பம், அதாவது வந்து உங்கள் சைன் வந்து போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பேன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, இது எல்லாத்தையுமே வந்துட்டு, அதாவது ஒரிஜினலில் இது எல்லாமே வந்துட்டு இன்ன சொன்னது வரையும் எல்லாமே ஜெராக்ஸை வந்துட்டு அட்டாச் பண்ணி அனுப்பணும். அதாவது நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏதாவது படிச்சிருக்கீங்க, இப்போ வந்து அவங்க சொன்னது டிப்ளமோவில் வந்துட்டு டிப்ளமோவில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க ஒரு Mechanical படிச்சிருக்கணும் அப்படின்னு. நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு இன்ஜினியரிங் இல்லை அதுக்கு மேலே இருக்கிற ஏதோ வந்து படிச்சிருந்தாலும் எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் படிச்சிருந்தா ஒன்றும் இல்லை, அதோட இது வந்துட்டு ஒரு ஜெராக்ஸ் வந்து அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதேமாதிரி இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. சான்றிதழ் சரிபார்ப்பு அப்புறமேட்டுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அன்னைக்கு கூப்பிடுவாங்க, உங்களுக்கு இன்டர்வியூ மாதிரி வச்சுட்டு ஒரு ஸ்கோர் கொடுத்து அதில் யார் முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு வேலை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதே வந்துட்டு ஒரிஜினல் அன்னைக்கு வந்துட்டு சான்றிதழ் சரிபார்ப்பப்போ நீங்கள் சப்மிட் பண்ண எல்லாமே ஒரிஜினல் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான எல்லா அப்டேட்ஸும் வந்துட்டு www.stationeryprinting.tn.government.in அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எல்லாமே செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சரி, மறக்காமல் எலக்ட்ரீஷியன் அண்ட் Mechanical முடிச்சவங்களாம் அப்ளை பண்ணிவிடுங்க. இதோட அப்ளிகேஷன் வந்துட்டு 4 அப்ளிகேஷன் தான் தனித்தனியாக இருக்குது. 4 அப்ளிகேஷனும் நேமோட நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.